மக்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, டிரைவர் எல்லாரும் குடிப்பாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. சார் ஒரு உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லட்டுமா? உடனே சந்தோஷம் பண்ண நம்ம கம்பெனி எங்கேயோ கொண்டு போயிருவீங்க போல. நீங்கள் ரெண்டு பேரும் சரக்கு இருக்குன்னு சரக்கு போட்டு எடுத்து காமிக்கிறாங்க. யோ எங்களை பார்த்தா எனக்கு குடிக்கிற மாதிரி தெரியுதா அப்படின்னு துரத்தி விட்டு. ஸோ இதுதாங்க கம்பெனி. பார்க்க மாடி வீடு மாதிரி இருக்குல்ல, என்ட்ரன்ஸ் பார்த்தா தெரியும் உங்களுக்கு கம்பெனி. ஸோ இது நாங்கள் என்ன நினச்சோம், இதான் கம்பெனி நினச்சேன். ஏன்னா ஒட்டன் பேக்னாங்களா, ஓ இதுவாக தான் இருக்குன்னு நினச்சேன். இங்கே இங்கேருந்து கத்திட்டு இருக்கோம், அங்கேருந்து ஒருத்தர் ரிவர்ஸ் வா ரிவர்ஸ் வாட்டாங்க. அப்புறம் ரிவர்ஸ் இங்கே விட்டுட்டு நமக்கு முன்னால் கர்நாடகா வண்டி நிற்குது. நம்ம ஆக்சுவலாக பிளான் பண்ணது ஆந்திரா வண்டி, ஆனால் அந்த வண்டி அங்கே போயிருச்சு. நம்ம கர்நாடகா வண்டி தான் நமக்கு முன்னால் இருக்குது. அது ஏற்றுனதுக்கப்புறம் தான் நம்மளது ஏற்றுவானுங்கன்னு. அவர் உள்ளே இருக்கார். இப்போ கேட்போமா? இதுக்குள்ளே சற்று குறைவு தான். மணி நாலு மணி ஆயிடுச்சு, ஒன்றுமே லோடு ஏற்றலை. கிரேன் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூளைக்கு ஒரு வேலை கொடுக்க போறேன். ஒரே விடுகதை, மூளை இருக்கிறவங்க பதில் சொல்லுங்க. ஒரு ராஜா ஒரு மந்திரி, மந்திரின்னு வச்சுக்கலாமே, மந்திரி ரெண்டு பேரும் காட்டுக்கு வேட்டையாட போறாங்க. ரொம்ப நேரம் பார்த்தாங்க, விலங்கு எதுவும் கிடைக்கல. சரி தாகமா இருக்கு அப்படின்ட்டு அந்த காட்டு பக்கத்துல ஒரு வீடு, வீட்டில் ஒரு குடும்ப குடி இருக்காங்க, ஒரு லேடிஸ் மட்டும் இருக்காங்க, வயசான அம்மா. அவங்க கிட்ட இந்த ராஜா போய் திமிரா எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அம்மா வந்து நான் செத்ததுக்கு அப்புறம் வா தண்ணி தரேன் அப்படின்னு பதில் சொல்றாங்க. ஸோ இவ்வளவுதான் விடுகதை. இதுக்கு தெரிஞ்சவங்க பதில் சொல்லுங்க. யோசிச்சு பார்த்தீங்களா? டேய் இதெல்லாம் ஒரு விடுகதையா அப்படின்னு கேட்காதீங்க, சின்னது தான், யோசிச்சு பாருங்க. தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க, இல்லை அதுக்கான விட நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மணி நாலரை ஆயிடுச்சு, இன்னுமே லோடு ஏற்றலை. கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்க, கிரெயின் வந்துட்டு இருக்கு, கிரெயின் வந்துட்டு இருக்கு அப்படின்னாங்க. எங்கே கிரெயின் வருதுன்னே தெரியலிங்க. அங்கே பாருங்க எவ்வளோ தூரம், அங்கே பாருங்க புகை மண்டலமாக இருக்குது. ஸோ ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். உடனே லோடு ஏற்றிட்ட கிளம்பிடலாம். இதோ இந்த கிரேனு தாங்க அப்படின்னு நானும் நினைச்சேன். ஆனால் பட் இந்த கிரேனு கிடையாது, இந்த வண்டி நம்ம வண்டிக்கு லோடு ஏற்ற கிடையாது. முன்னால் ஒரு ஆந்திரா வண்டி சொன்ன பார்த்தீங்களா வரும்போது, ஸோ அந்த ஆந்திரா வண்டி கூட கிடையாது. இப்போ ஏதோ வேறு வண்டி வந்திருக்கு, அந்த வண்டி தான் இப்போ லோடு ஏற்றிட்டு இருக்காங்க. நம்ம வண்டி அந்த வண்டிக்கு முன்னால் ஒரு வண்டி இருக்கு கர்நாடகா, அதுக்கு முன்னால் ஒரு வண்டி இருக்கு ஈச்சர், அதுக்கும் முன்னால் ஃபஸ்ட்டாக இருக்குது பாருங்க. ஃபஸ்ட்டுன்னா அந்த ஃபஸ்ட்டு கிடையாது, இந்த லைனில் ஃபஸ்ட்டு. ஸோ நம்ம வண்டி அங்கே தான் நிற்குது. கடுப்பாகுதுங்க.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
என்று மகளுக்கு இன்சியல் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நான் தான் கண்ணு இருபது வருஷமா சோறு போட்டு வளர்த்திட்டு இருக்கிறேன்.
ஐயோ, நல்ல குடும்பம், நல்ல மதர்.
சார் ஒரு ஹீரோ மாதிரி ட்ரை பண்ணலாம் நினைச்சேன், கெஸ்டில் சிரிப்பு வந்து ஜோக்கர் ஆயிடுச்சு. சரி ஓகே, இப்போ பதினெட்டு பேக் ஏற்றிருக்காங்க.
ஆமாம்.
இன்னொரு பன்னெண்டு பேக் வந்துச்சுன்னா முப்பது பேக் ரவுண்டு முடிஞ்சுச்சு. ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, ஏற்றுற வரைக்கும் தாங்க லேட் ஆகும், ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்கன்னா டக்கு டக்குன்னு ஏற்றிடுவாங்கன்னு. இதே இன்டர்வியூ பண்ணுற மாதிரி இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ பதினெட்டு பேக் ஏற்றிட்டாங்கன்னு ஒரு பன்னெண்டு பேக்கு இன்னொரு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும். அப்படியே நானே உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் என்ன ரோடு, ராயக்கடை ரோடு தானே?
எனக்கு சிரிப்பு தாங்க ஆ ஆமாம், ராயகடா ராயகடா ரோடு தான்.
மூச்சு நானே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வீடியோல சொல்லியிருப்பேன், இந்த ரோடு ரொம்ப த்ரில்லிங்காக அட்வென்ச்சராக இருக்கும்ட்டு. ஆனால் அந்த ரோடு ஆனால் அந்த ரோடு காட்டவே இல்லை. இந்த ட்ரிப்பு நம்ம அந்த ரோட்டில் தான் போக போகிறோம். விஜயநகரத்துலேருந்து லெஃப்ட் திரும்பி நம்ம ராயக்கடை ரோடு தான் போக போகிறோம். நான் ஏற்கனவே சொன்னல, அந்த ஹீல்ஸு அந்த ரொம்ப அதை நான் சொல்லலை, நான் உங்களுக்கு வீடியோலேயே காட்டுறேன். ஸோ அது பயங்கர எக்ஸைட்டிங்காக இருக்கும். என்ன இப்போ பயங்கரமாக எக்ஸைட் பண்ணுது. நான் உங்களுக்கு அந்த வீடியோ ஃபுல்லாக காட்டுறேன். இந்த வீடியோ இல்லை, அடுத்த வீடியோவில் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக லோடு ஏற்றுறது, அடுத்த வீடியோ ட்ராவலிங்கு.
A few moments later.
அப்படியே திருப்பலாம்னா பின்னாலேயும் வண்டி நிற்கிது, முன்னாலேயும் வண்டி நிற்கிது. எப்படிலாம் வந்து மாட்டுறோம் பாருங்க. அம்மா பாய் போட்டு கயிறில் கட்டியாச்சு. மணி வந்து ஏழரை மணி ஆக போகுது. இப்போ இங்கேருந்து பில்லு வாங்கிட்டு நம்ம எடுத்துகிட்டு கிளம்புவோமோ அப்படின்னு நான் சொல்லுவேன், நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் நான் அதை சொல்ல மாட்டேன். இப்போ நம்ம இங்கே பில்லு வாங்கிட்டு லோக்கல் பில்லு இங்கேருந்து நம்ம எடை போட்டு நேராக நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன பற்றியில நான் நின்றுட்டு இருந்தோன்னே அங்கே போய் தான் ஒரிஜினல் பில்லு வாங்கணும். அங்கே வாங்கிட்டு தான் இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லட்டுமா? ஒரிசாலேருந்து நாங்கள் இதே ஒரு டன் பேக் தான் ஏற்றிட்டு வந்தோம். ஆனால் பச்சை பாய் மட்டும் தான் போட்டோம். இப்போ வைசாக்லேருந்து நாங்கள் ஒரிசாக்கு ஏற்றிட்டு போகிறோம். ஆனால் ரெண்டு பாய் போட்டிருக்கோம். ஏன்? ஏன்னா இது வந்து நான் டபுளாக போட்டால் மழை வந்தாலும் உள்ள நினையாது. ஆனால் இந்த மெட்டீரியல் வந்து அதாவது பவுட்ரு மாதிரி தான், சாம்பிள் பவுட்ரு மாதிரி தான் இப்போ இருக்கிற மெட்டீரியல். ஸோ எங்கேயாவது பாயில் ஒவ்வொரு இடத்துல ஓட்டை இருக்குது. சப்போஸ் இன்கேஸ் ஏதோ ஒரு ஓட்டையில் உள்ள புகுந்து உள்ள தண்ணி இறங்கிருச்சுன்னு வச்சுங்களேன், வாடகை கொடுக்க மாட்டாங்க, பெரிய பிரச்சனை ஆகிடும். ஸோ அதுக்காகத்தான் மெட்டீரியல் யூஸ்க்காக மட்டும் தான் இப்போ ரெண்டு பாய். ஏன்னா ஒரு பாய் போட்டாங்கன்னா அது மெட்டீரியல் நினைஞ்சாலும் பிரச்சனை இல்லை, அதுக்காக தான் ஒரு பாய் போடுவாங்க. ரெண்டு பாய் போட்டுட்டு இருந்தாங்கன்னா, பச்சை பாய் எஸ்ஆர்எஃப் பாய் போட்டுட்டு இருந்தாங்கன்னா அது மெட்டீரியல் ரொம்ப இம்பார்ட்டன்ட், மழையில் நினையவே கூடாது அப்படின்றதுக்காக தான் ரெண்டு பாய் போடுறது. இது நான் டிரைவர்களுக்கு சொல்லலை, புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். டிரைவர் ஆக போகணும், டிரைவர் ஆக போகிறேன் அப்படின்றவங்களுக்கு நான் சொல்கிறேன்.
Uh.
யார் கலெக்ஷன் நம்ம ஸ்டேட்டஸ் போடுறோம், மற்றவங்களாம் வயிறு எறியணும். சார் கம்பெனி பேர் இவ்வளோ இவ்வளோ நீ ஓனரே சந்தோஷம் பண்ணோம், நம்ம கம்பெனி எங்கேயோ கொண்டு போயிருவீங்க போல நீங்கள் ரெண்டு பேரும். பார்த்தாருன்னு உடனே போடு வரும். ஆக்சுவலாக இப்போ நம்ம ஹேஸ் இப்போ இவ்வளோ என்ன நினச்சுன்னா, நம்ம ரயில்வே கேட்டில் நின்றுட்டு இருந்தோம், நிற்கிறோமே அப்படின்ட்டு ஒரு ரீல்ஸ் ஒன்று எடுத்தோம். ஓன் வயசில் நம்ம டிரைவர் எடுத்தார். இந்த அது அது என்ன ரீல்னா, இந்த வடிவேலு என்ன சொல்லுவார்ல, இந்த பஸ்ஸுக்காண்டி எல்லாம் சூனா பண்ணா நிற்க வேண்டியதாக இருக்குது, அந்த மாதிரி இந்த ரயில்வே கேட்டுக்கெல்லாம் நம்ம கம்பெனி பேர் சொல்லி நம்ம நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கலாச்சி ஒரு வீடியோ. அதாவது அதாவது சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுறதுக்குலாம் இல்லை, நாங்கள் சும்மா ஜாலியாக எடுத்து எங்கள் ஓனருக்கு இந்த கம்பெனி ஓடுற மற்ற டிரைவருக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடலாம், நம்ம கம்பெனியோடைய பெருமையை பெருமையாக பேசணும் அப்படின்றதுக்காக சும்மா ஃபன்னாக எடுத்தோம். இப்போ கம்பெனிக்கு போயிட்டு இருக்கோம், ஒன்றும் பில்லு வாங்கலை. பில்லு வாங்கிட்டு கிளம்புறதுக்கு எப்படி எட்டு ஒம்பது மணி ஆயிரும். காலையில் வரப்போ ஒரு வண்டி கூட கிடையாது, இந்த ரெண்டு வண்டி தான் நின்றுட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தா இத்தனை வண்டி நிற்கிது பாருங்களேன், எல்லாமே லோடு ஏற்றி. அப்போ வந்து இவங்க மெயினாக இங்கே வர சொல்லிடுறாங்க. மெயின் பாயிண்ட்டு இங்கே வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு இடம் பிடிச்சு விடுவாங்களாட்டு. இப்போ இங்கே இது எல்லா வண்டியுமே வேறு பக்கம் தான் லோடு ஏற்றிட்டு வந்திருக்காங்க. நம்ம வண்டி எங்கடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வண்டி பாருங்கள் அங்கே நிற்கிது. எல்லா வண்டியும் நிற்கிறது எல்லா வண்டியும் நிற்கிறது பில்லுக்காக மட்டும்தான். ஸோ பில்லு கொடுத்தவொடனே எல்லாம் கிளம்பிடுவாங்க. நம்மளும் இங்கே தான் லோடு ஏற்ற வேண்டியது. இங்கே வர வச்சு இங்கே தான் நிற்க வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமே பக்கமாக நின்னோம். ஜூஸ் குடிக்கலாம் நினச்சி அப்போ தான் டக்குன்னு கிளம்பிட்டாங்க. இல்லைன்னா இதே மாதிரி தான் ஏற்றிட்டு அப்படியே பில்லு இங்கேயே வாங்கிட்டு இங்கேயே கிளம்புறதா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இது இப்போ எங்கடா போயிட்டு இருக்கிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஜஸ்ட்டு ஒரு கட்டன் சாயா குடிக்க. என்னங்க டிரைவர்னாவே குடிக்காருன்னு நினச்சாங்க போல் எல்லாரும். அங்கே ஒருத்தர் போகிற ஒரு சைக்கிளில் வந்து நம்மக்கிட்ட ஏதோ கேட்டார். என்னையா கேட்குறீங்க? நாங்கள் என்ன நினச்சா பாய் கட்டுறதா கேட்குறாங்களாட்டுது, ஆள் இருக்குது வேணுமா அப்படின்னு நினச்சா சரக்கு இருக்குன்னு சரக்கு போட்டு எடுத்து காமிக்கிறாங்க. யோ எங்களை பார்த்தா என்ன குடிக்கிற மாதிரி தெரியுதா அப்படின்னு துரத்தி விட்டோம். பாருங்களேன் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னு, டிரைவர்னாவே குடிகாரன் தான் அப்படின்னு நினச்சிட்டாங்க போல. ஏங்க குடிக்காதவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அந்த அவர் நம்ம டிரைவர் குடிக்கவே மாட்டார், அந்த பழக்கமே கிடையாது. எனக்கும் அந்த பழக்கமே கிடையாது. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க குடிக்காம. நான் மக்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, டிரைவர் எல்லாரும் குடிப்பாங்க அப்படி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. குடிக்க மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா சில பேர் குடிக்கிறாங்க, அது அவங்களுடைய பிரியம். ஆனால் நிறைய பேர் குடிக்காமலும் இருக்காங்க. நாங்கள் வந்துட்டு அந்த இங்கே பாருங்க ரோட்டில் நோட்டுலாம் கிடக்குதுங்க. என்னடான்னு பார்த்தா ஸோ மோசம் ஆகுது.